அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, இந்த கும்பாபிஷேக நிறைவு விழாவில் அனைவரும் அமைதியாக இருந்து இந்த பட்டிமன்றத்தை ரசித்து கொண்டே இருக்கிறீர்கள். விடிய விடிய பேசினாலும் ரசிச்சுட்டே இருப்பீங்க போல் இருக்குது. முதல்ல ஒரு கைதட்டு தட்டிக்கு அப்போ தான் தூக்கம் தெளிஞ்சு, அரை தூக்கத்துலேயும் கா தூக்கத்துலேயும் ஆடா ஆடா ஆடா, அருமை அருமை. அதாவது பட்டிமன்றம் நடக்கிறதுக்கு எத்தனையோ பேர் தடை கூட போட்டிருப்பாங்க. ஆடல் பாடலாக இருந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா அவன் குட்டப்பா பாடை போட்டுக்கிட்டு இப்படி இப்படின்னா பசங்க இங்கே முன்னால் உட்காந்து ஆடாடாட என்ன ஆட்டம் போடுவாங்க. அதுக்கு இல்லையேன்னு கூட நினைக்கலாம். அதை விட சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிப்பில் வாழ்ந்துடாதேன்னு சிரித்து மகிழ்வதற்கு அருமையான நகைச்சுவை பட்டிமன்றம் அருமையாக இங்கே நடந்திருக்குது. அதில் என்னை சிறப்பு பேச்சாளராக வர சொல்லுங்க. நான் எனக்கு என்ன சிறப்பு பேச்சாளராக பேச தெரியும், ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இப்படித்தான் மேடையில் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கிற போது எங்கள் ஊரை பற்றி பாட்டு பாடுங்கன்னு சொன்னாங்க. எந்த ஊரியா உங்கள் ஊருன்னு? திருச்செந்தூர்னாங்க. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம். ஆவணி மாசியிலும் வரும் ஐப்பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணுமிடம், அன்பர் திருநாள் காணுமிடம். கோயிலின் அருகில் கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையா. குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் அவன் கலையாம். மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று, தினம் பாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று, சஞ்சலத்தில் வந்தவரை பார்க்கும் முகம் ஒன்று, சாதி மத பேதமின்றி காணும் முகம் ஒன்று, நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும் ஆறு முகம் இங்கு, நூறு முகம் காட்டுதமா ஆறு முகம் இங்கு. பொன்னழகு மின்னி வரும் வண்ணமயில் கந்தா, கண்மலரில் தன்னருளை காட்சி தரும் கந்தா. நம்பி அவர் வந்தார் நெஞ்சுருகி நின்றார், நம்பி அவர் வந்தார் நெஞ்சுருகி நின்றார். கந்தா முருகா வருவாய் அருள் தருவாய் அப்படின்னு சொன்னதே ஒரு 100 ரூபா கொடுத்தேன். அப்புறம் இன்னொருத்தன் எங்கள் ஊரை பாடுங்க, எந்த ஊர் யானை? சிதம்பரம்னு. சிதம்பரத்துக்கு என்ன மாட்டு? தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா, செழுமை அம்பல நடராசா செழுமை நாதனே பரமேசா, அல்லல் தீர்த்தாடவா வா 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 அல்லல் தீர்த்தாடவா வா வா அமிழ்தாடவா அப்படின்னு பாடணும். இன்னொரு ஆள் பாம்பேலேருந்து வந்த சேட்டு ஒருத்தன் உட்காந்துருந்தான். அவன் எங்கள் ஊரை பாடுன பாம்பேக்கு இப்போ என்ன பாட்டு பாடுறது யாருக்காலும் தெரியுமா ஐயா? பாம்பேக்கு பாட்டு உனக்கு தெரியுமா? மைக் செட்டு பாட்டு தெரியாதா? நான் பாடுறேன் பார்த்துக்கவே. ஆடு பாம்பே சுழன்றாடு பாம்பே, ஆடு பாம்பே சுழன்றாடு பாம்பே, நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, ஆடு பாம்பே சுழன்றாடு பாம்பே. இப்படி மேடை பாட்டுன்னு சொல்லி மேடையில் சமாளித்து பாடணும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே எல்லாருமே சொத்து பெருசாக சுகம் பெருசான்னு பேசுனாங்க. இது சொத்தா சொத்தா பந்தம், சொத்தா உறவன்.
சொந்தம்
சொத்து வேணும், வாழ்க்கைக்கு பணம் தேவை, பணம் தான் வாழ்க்கை அல்ல. ஆனால் உறவு வேணும்னா பணம் சம்பாரிச்சா உறவு இருந்தால் தான் பணத்துக்கு மதிப்பே இருக்குது. வெறும் பணத்தை வச்சு என்ன பண்ணுறது? அதே போல் வெறும் உறவு இருந்தாலும் மதிப்பு இல்லை. அப்படி நான் இப்போ பொதுவாக தான் பேச முடியும், எந்த அணியிலையும் பேசலை. வீட்டில் பாருங்க, குடும்பத்தில் பசங்க பெருசாகிற வரைக்கும் பொம்பளைங்க கம்முன்னு இருப்பாங்க, புருஷன் மிரட்டிக்கிட்டே இருப்பாங்க. பையன் பெருசானோன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. பையன் கேட்டான், டேய் உங்கள் ஒப்பன் உனக்கொசரம் நான் இருந்தேன்னா உங்கள் ஒப்பன் வயசு அதான் பெருசாக பெருசாக உங்கள் ஒப்பன் தண்ணி போட்டேன் சீட்டு அண்ணியா அப்படி இருந்து நான் சமாளிச்சிருந்தேன்டா. இப்படிங்க இப்போ வந்து இப்போ சொத்து வேணும் சொத்து வேணும், சொத்து இல்லைன்னா பொண்ணு இல்லை. நிறைய பசங்க பார்த்தீங்கன்னா 25-30 வயசா சொத்து சொத்து வேணும், ஆனால் என் புள்ள பாடுபடாது. பொண்ணு இல்லைன்னு சொல்லி பொண்ணுக்காக கேரளா போய் போண்டா கோழி பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறேன்.
ஆ,
வேறு பொண்ணு சிக்கிறது இல்லை, இங்கே கிடைக்கிறது இல்லை.
அங்கே கிடைக்குதா?
பொண்ணுக்காக அங்கே போய் அலைஞ்சு அலைஞ்சு போய் பொண்ணு பிடிச்சிட்டு வர்றாங்க. அதுக்கு புரோக்கரு, அது ஒரு தடவை புரோக்கரு பணம் வந்து 2000 3000 கொடுத்து பொண்ணு பிடிச்சிட்டு வந்து அது எத்தனையாவது புருஷனா மூணாவது புருஷன். அது ஊருக்கு போன வரல, இவன் போயிருக்க கூட்டியாருக்கு ஐயோ கேஸ் போட்டே நீ ஓடிருட்டானா, பணம் போனாலும் போதும் தப்பிச்சு வந்துட்டியா. இப்படி மேடைப்பாட்டு. மரமேறி கையூட்டவன் கெட்டானா, கடமாய் கடை கொடுத்தவன் கெட்டான், மேட்டாங்காட்டை உழுதவன் கேட்டேன், மேலாமினிக்கு பொம்பளை கேட்டனும் கேட்டேன், 10 பேர் சொல்கிறத கேட்காதவன் கேட்டேன், கேப்பா வேச கேட்டவனும் கேட்டேன். இப்படி வாழ்க்கைக்கு வந்து எதுவுமே நம்ம தெள்ள தெளிவாக விசாரணையில் நம்ம பார்த்து இருந்துக்கணும். விவசாயம் பாருங்க இப்போ எப்படி இருக்குதுன்னா, சிந்து மாட்டு பொழப்பு தான் இப்போ வண்டி ஓடிக்கிட்டு இருக்குது. சிந்து மாடு பாருங்க, நாட்டு மாடு வச்சுருந்தா அந்த காலத்தில் அளவாக தருது, பாடுபட்டது. இப்போ சிந்து மாடு பாருங்க, வீட்டில் கத்தும் கேட்டிருக்கீங்களா? சிந்து மாடு அம்மானே கத்தாது. ஆனால் நாட்டு மாடு அம்மான்னு கத்தும். அதை பாரதியாரா யாருங்க பாடுனது? அம்மா என்கிறது வெள்ளை பசு, அளவல்லியப்பாவா?
ஆமாம் ஆமாம், அளவழியப்பா.
அளவல்லியப்பா. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்று குட்டி, அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்று குட்டி, நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை முட்டி குடிக்குது கன்று குட்டி. இப்படி நாட்டு மாடு இருக்கிற வரைக்கும் பண்ணை நல்லா இருந்தது, லட்சுமிகரமாக இருந்தது. இப்போ போண்டா கோழி சாப்பிட்டு சாப்பிட்டு குழந்தையே கிடைக்கிறது இல்லை. சிந்து மாட்டு பால் அதை விட நம்ம உடம்பை கெடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு தண்ணி ஓட போவாங்க பாருங்க ஆளுங்க, நம்ம ஆளுங்க சலுப்புக்கு. ஏப்பா குடிக்கிறீங்கன்னா சலுப்பு குடிக்கிறேன். அட ஏன் குடிக்கிறேன்னு கேட்டால், நான் குடிச்சிருக்கமானுங்க, கல்யாணம் பண்ணதையுமே பெரியவங்க குடியும் குடித்தனமாக இருக்குன்னு சொன்னாங்க, அதுக்காக குடிக்கிறேன் அப்படின்னு. அது குடிக்கிற போது பாருங்க, 2 பேர் சேர்த்து குடித்தாங்கன்னா ஒரு குவார்ட்டர் வாங்கி கிளாஸ் அந்த அளவு கிளாஸில் அளக்குவான் பாருங்க இப்படி. அடாடாட ஒரு நூல் மேலே கீழே போகக்கூடாது, அப்படி ஒரு குடி. அது இந்த கொரோனா சமயத்தில் ஒருத்தன் மதுரையில் ரயில் ஏறிக்கிறான். ரயில் ஏறி பார்க்க ஃபுல் கூட்டம். இவன் என்ன பண்ணிக்கிறான், ஐயோ ஐயோ ஓ எல்லாம் இறங்கி ஓடிட்டுது. இவன் படுத்து தூங்கிட்டே இடம் பிடிக்கிறக்காக இவன் விரும்பி இருக்கிறான். இடம் எல்லாம் இறங்கி ஓடிட்டு படுத்துக்கிட்டான். காலையில் பார்த்தா அந்த போர்ட்டு அலையில் போனவன் ஏப்பா சென்னை வந்துருச்சான்னு கேட்டுருக்கிறான். சென்னை வரல, இதில் எவனா கொரோனா பாரு ஏறிட்டான், எல்லாம் இறங்கி ஓடிட்டே பெட்டி கழட்டி விட்டு போட்டு போயிட்டாங்க எல்லாம் அப்படின்னு. அது பெட்டியோடு இங்கே படுத்துருக்கிறான். கொரோனா சமயத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பக்கமெல்லாம் கொரோனாவுக்கு பள்ளிக்கூடம் சாத்திட்டான், பிராந்தி கடை திறந்து விட்டான். அது கோயிலுக்கு சாத்தியாச்சு. அங்கே எங்கள் ஊர் பக்கம் தாண்டி போகணும் கொங்கூர், அங்கே தான் பிராந்தி கடை. நடுவே போலீஸ் செக் போஸ்ட்டு. தேங்காய் பழத்தை கொண்டு போனால் ஓடுறா மேக்க அப்படின்றேன். சும்மா போனால் எங்கே போகிற பிராந்தி போ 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 இப்படி. போலீஸ்காரரு பிராந்தி குடிக்கணும்னா போ, கோயிலுக்குன்னு போகாதீங்க, கொரோனா கோயிலே உட்காந்துருக்குது. அப்படி அப்படி மனுஷனுங்க கொரோனா சமயத்தில் அப்படி நான் 2 ஊசி போட்டோம். 2 ஊசி போட்டால் 3வது ஊசி பூஸ்டருக்கு போனோம். பூஸ்டருக்கு போக கூட ஒரு அம்மா வந்தாங்க. அந்த நர்ஸு வந்து உங்களுக்கு செல்லை வாங்கி பார்த்துட்டு உங்களுக்கு இன்னும் 3 மாதம் ஆகலை, 3 மாதம் ஆகலை அப்படின்னாங்க. அந்த அந்த அம்மாவுக்கு 3 மாதம் ஆகுது அல்ல, எத்தனை மாதம்? 9 மாதம். 9 மாதம் தானே பூஸ்டர் ஊசி போட. 9யா 6ஆ? சரி, அதுக்கு ஏதோ ஒன்று இருக்கட்டும். அப்போ அந்த அந்த அம்மா போச்சு ஊசி போடுற அம்மா வாங்க, உங்களுக்கு 6 மாதம் ஆச்சாங்காட்டி என் பொழப்புக்கு நீ 6 மாதம் மேறையாக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஊசி போடாமையே போயிடுச்சு. இப்படி வந்து குடும்பம்ங்கிறது வந்து குடு இன்பம். மனைவி வந்து வந்த பிறகு தான் மகிழ்ச்சியாக இருக்குது குடும்பத்தில். இப்போ சொத்து சுகம்னு சொல்லி பார்க்குறத விட குடும்ப உறவு வளரணும். பைக்கில் டபுள் சப்ளை சொன்னார் ஐயா. பைக் டபுள்ஸ் வைக்காது, பைக்கில் டபுள்ஸ் வச்சுங்க இடுப்பை போட்டு பிடிச்சி போனாங்களாம். அது ஸ்பீடு பிரேக்கில் ஏறி மலாக்கா விழுந்துட்டு தான். அது இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா இங்கே கை வச்சுக்கிட்டு போகிறான், இங்கேருந்து பெட்ரோல் வருதான். பசங்க பாருங்கள், அருமையாக கராப்பு வச்சு இப்படி வேட்டி கட்டிகிட்டு இருந்தால் எவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். காண்டாம இருக்கிறாப்பான் சைடில் 3 கோடு, அது எதுக்குடானா பேன் ஓடுறதுக்கா. இப்போ காதில் ஒரு கடுக்கு. நான் நேற்று ஒரு பையன் இப்படி முடி வளர்த்தி இந்த கடுக்கு ஒன்று போடுறது, பிள்ளையா பையனானு கூட தெரியல. அப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கையில் குடும்பத்தில் வந்து பெண்களை பிள்ளைகளை பெற்றவங்களுக்கு பார்த்தா பெத்த பிள்ளையா தெரியும் இந்த மாறா போடுறது இதெல்லாம். ஆனால் அடுத்தவங்க கண்ணுக்கு பார்த்தா அது ஆபாசமாக தெரியும். ஆகவே சொத்து சுகம் வேணும்னா, வாழ்க்கையில் நிம்மதி வேணும்னா உண்மையாக உழைச்சி கடின உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இருந்தால் மட்டுமே உயரலாம்னு சொல்லி பேச வாய்ப்பளித்தவங்கள் அனைவருக்கும் நன்றி.
நன்றியா.